வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச துப்பறியும் கதைக்குள்ள போக போறோம். இது எதை பத்தினா, நாம ஏன் இருக்கோம், இந்த முழு பிரபஞ்சமும் ஏன் இருக்குன்றத பத்தி தான். வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை ஆரம்பிக்கலாம். ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? எதுக்காக நட்சத்திரங்கள், கோள்கள், ஏன் எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கணும்? இந்த மர்மத்தை தான் நம்ம இன்னைக்கு விளக்க போறோம். நம்ம கதையோட ஆரம்பத்துல ரெண்டு ஹீரோஸ் இருந்தாங்க. ஒன்னு பருப்பொருள், அதாவது மேட்டர். இன்னொன்னு எதிர்பருப்பொருள், அதாவது ஆன்டி மேட்டர். இவங்கள அச்சு அசலா ஒரே மாதிரி இருக்கிற இரட்டையர்கள்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம்தான். ஒன்னு பாசிட்டிவ், இன்னொன்னு நெகட்டிவ். பெருவெடிப்போட தொடக்கத்துல இவங்க ரெண்டு பேரும் சம அளவுல தான் உருவாக்கப்பட்டாங்க. அப்போ விதிப்படி என்ன நடந்திருக்கணும்? ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் சந்திச்சு மொத்தமா அழிஞ்சு போயிருக்கணும். எதுவுமே மிஞ்சி இருக்கக்கூடாது. ஆனா அப்படி நடக்கல. இங்கேதான் நம்ம கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒவ்வொரு 100 கோடி எதிர்பருப்பொருள் துகள்களுக்கும் 100 கோடியே ஒரு பருப்பொருள் துகள் இருந்திருக்கு. இது ஒரு கல்யாண விருந்து மாதிரி யோசிங்களேன். 100 கோடி இலை போட்டிருக்காங்க. ஆனா 100 கோடியே ஒரு ஆள் சாப்பிட வந்துட்டாரு. அந்த அழிவிலிருந்து தப்பிச்ச அந்த ஒரே ஒரு ஆள், அந்த மிச்சம், அதுதான் நம்ம இன்னைக்கு பாக்குற இந்த முழு பிரபஞ்சமும். அப்போ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆள் எப்படி உள்ள வந்தாரு? அந்த சின்ன imbalance எப்படி உருவாச்சு? இத கண்டுபிடிக்க வாங்க நம்ம டைம் மிஷின்ல ஏறி பிக் பேங்கோட மொத செகண்டுக்கு போய் பார்ப்போம். விஞ்ஞானிகள் இந்த மர்மமான நிகழ்வுக்கு ஒரு ஃபேன்சியான பேர் வச்சிருக்காங்க, பேரியோஜெனிசிஸ். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த பிரபஞ்ச அழிவிலிருந்து பருப்பொருள் தப்பிச்ச அந்த மாபெரும் எஸ்கேப் கதைக்கு இதுதான் சயின்டிபிக் பேரு. சரி, அந்த ஒரு துகள் மட்டும் எப்படி தப்பிச்சது? அது ஏதோ ஆக்சிடென்டா நடக்கல. அதுக்குன்னு ஒரு பக்காவான எஸ்கேப் பிளான் இருந்துச்சு. அந்த பிளான்ல மூணே மூணு ரூல்ஸ் தான். அந்த மூணு ரூல்ஸ் என்னென்ன பார்க்கலாமா? முதல் ரூல், ஒரு முக்கியமான சட்டத்தை மீறணும். அதாவது துகள்களோட எண்ணிக்கைய மாத்தவே கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு, அத உடைக்கணும். ரெண்டாவது ரூல், பாரபட்சம் பார்க்கணும். அதாவது பருப்பொருளுக்கும் எதிர்பருப்பொருளுக்கும் நடுவுல பருப்பொருளுக்கு சாதகமா நடந்துக்கணும். மூணாவது ரூல், திரும்பி பார்க்கவே கூடாது. அதாவது பிரபஞ்சம் ரொம்ப வேகமா விரிவடைஞ்சு குளிர்ச்சியாகணும். அப்போதான் இந்த மாற்றம் நிரந்தரமா இருக்கும். இதுதான் பருப்பொருளோட எஸ்கேப் பிளான். சரி, இந்த சம்பவங்கள்லாம் எப்படி வரிசையா நடந்துச்சுன்னு பாப்போமா? மொத நொடியிலேயே அந்த சின்ன வித்தியாசம் உருவாச்சு. அப்புறம் அடுத்த 20 நிமிஷத்துக்குள்ளேயே மொத அணுக்கரல் ரெடியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3,70,000 வருஷம் கழிச்சு பிரபஞ்சம் முதல் முறையா கிளியர் ஆச்சு. அதாவது ஒளி ஊடுருவ ஆரம்பிச்சது.
ஓகே, பருப்பொருள் தப்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு? நேரா பிரபஞ்சத்தோட முதல் கிச்சனுக்குள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சது.
நீங்க இங்க பாக்குறது வெறும் ஒரு சார்ட் இல்ல, இது பிரபஞ்சத்தோட முதல் ரெசிபி புக். மெயின் இன்கிரீடியன்ட் என்ன தெரியுமா? ஹைட்ரஜன். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரபஞ்ச அடுப்புல அது வெந்து ஹீலியமா மாறிடுச்சு. மத்த தனிமங்கள்லாம் சும்மா பேருக்கு உப்பு மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன அளவுல தான் உருவாச்சு. அப்போ அந்த சமையலோட ரிசல்ட் என்ன? கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஹைட்ரஜன், கால்வாசி ஹீலியம், அவ்ளோதான். இதுதான் பிரம்மாண்டம்ங்கிற பெரிய கேக்குக்கான மாவு. இத வச்சுதான் பின்னாடி ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், ஏன் நாம கூட உருவானோம்.
பிரபஞ்சத்தோட முதல் பொருள் ரெடி. ஆனா எல்லாமே ஒரு அடர்ந்த புகை மூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. கண்ணையே திறக்க முடியாத அளவுக்கு ஒரே இருட்டு. வாங்க, கதையில அடுத்த கட்டத்துக்கு போவோம். அந்த புகை விலகி முதல் வெளிச்சம் எப்படி வந்துச்சுன்னு பாப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு 3,70,000 வருஷமா பிரபஞ்சம் எப்படி இருந்துச்சுன்னா, நல்லா கொதிக்கிற பால் மாதிரி ரொம்ப சூடா ஒரே புகமூட்டமா இருந்துச்சு. லைட்டால நேரா போகவே முடியாது. இங்கேயும் அங்கேயும் மோதி செதறிக்கிட்டே இருக்கும். ஊட்டில பனிமூட்டத்துல வண்டி ஓட்டுற மாதிரி ஒரு நிலைமை. ஆனா பிரபஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கூலாக ஒரு மேஜிக் நடந்துச்சு. எலக்ட்ரான்ஸ்லாம் போய் நியூக்ளியஸ் கூட சேர்ந்துகிட்டு அமைதியா அணுக்களா மாறிடுச்சு. டக்குன்னு லைட்டை தடுக்க யாரும் இல்ல. முத முறையா லைட் ஃப்ரீயா டிராவல் பண்ண ஆரம்பிச்சுது. அந்த புகை மூட்டம் விலகி பிரபஞ்சம் பளிச்சுன்னு கிளியர் ஆச்சு. சோ இந்த சம்பவத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னா, லைட்டுக்கு விடுதலை கிடைச்சது, பிரபஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆச்சு. அன்னைக்கு வெளியே வந்த அந்த மொத வெளிச்சத்தோட மிச்சத்தை தான் நாம இன்னைக்கு காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்டுன்னு சொல்றோம். இது நம்ம பிரபஞ்சத்தோட பேபி போட்டோ மாதிரி. இப்ப நம்ம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வரோம். ஆரம்பத்துல தப்பிச்ச அந்த 100 கோடியில ஒரு துகள் எப்படி இன்னைக்கு நம்ம பாக்குற இந்த பெரிய உலகத்தை உருவாக்குச்சுன்னு பார்க்கலாம்.
அந்த மிச்சமான பொருள் எப்படி இவ்ளோ பெரிய அமைப்புகளா உருவாச்சு? இத நாம முறுக்கு சுத்துற மாதிரி யோசிக்கலாம். ஆரம்பத்துல பிரபஞ்சம்ங்கிற மாவு எல்லா இடத்துலயும் சமமா இருந்துச்சு. ஆனா டார்க் மேட்டர்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு பசை இருந்துச்சு. அதோட ஈர்ப்பு விசை இந்த சாதாரண மாவை இழுத்து இன்னைக்கு நாம பாக்குற கேலக்சிங்கிற பெரிய பெரிய முறுக்குகளை சுத்திடுச்சு.
வானியற்பியலாளர் ரிச்சர்ட் மாசி சொல்ற மாதிரி இந்த ரெண்டும் ஒன்னாவே தான் வளர்ந்திருக்கு. அதாவது டார்க் மேட்டர் தான் ஒரு பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் மாதிரி. நாம பாக்குற ஸ்டார்ஸ், கேலக்சிஸ் எல்லாமே அந்த ஃபவுண்டேஷன் மேல கட்டுன சுவர் மாதிரி தான். அப்போ இதெல்லாம் நமக்கு ஏன் முக்கியம்? ஏன்னா நம்ம பாக்குற ஒவ்வொரு நட்சத்திரமும், நம்ம பூமி, ஏன் நீங்களும் நானும் கூட பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த பெரிய யுத்தத்துல மிஞ்சின அந்த சின்ன துணுக்குல இருந்து உருவானவங்க தான். நாம எல்லாரும் அந்த பிரபஞ்சத்தோட மிச்சம்.
100 கோடியில ஒரு தப்பான கணக்குல இருந்து தான் இந்த பிரபஞ்சமே உருவாகியிருக்குன்னா, நாம தப்பு குறைன்னு நினைக்கிற மத்த விஷயங்களுக்குள்ள கூட இதே மாதிரி எவ்ளோ பிரபஞ்ச ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கலாமோ? யோசிச்சு பாருங்க.